ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற குட்டி கதை கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்கிற ஒரு ஆன்மீக கதை. கதையின் பெயர் ஊசியின் காதில் நுழைந்த யானை. வாங்க நேர கதைக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் நாரத மகரிஷி திரிலோக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அன்று அவருக்கு பூலோகத்தை பார்க்க ஆசை. தனது சுயரூபத்திலேயே மக்களை பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து பூலோகம் வந்து சேர்ந்தார். பூமியில் பெரும்பாலானோர் யாரோ ஒருவர் தத்ரூபமாக நாரதர் போலவே வேஷம் அணிந்து நாடகத்தில் நடிக்க செல்கிறார் போலும் என நினைத்து கொண்டனர். ஆனால் மூன்று பேர் மட்டும் அவர் நிஜ நாரதர் தான் என நம்பினர். அவர்களில் ஒருவர் பணக்காரர், மற்ற இருவர் பணக்காரரின் பண்ணையில் பணிபுரியும் விவசாய கூலி தொழிலாளியும் ஒரு புலவரும் ஆவர். அவர்கள் நாரதரிடம், திரிலோக சஞ்சாரியே, தாங்கள் நாராயணனின் திவ்ய தேசங்களான பாற்கடலுக்கும் திருவைகுண்டத்துக்கும் சர்வ சாதாரணமாக சென்று வருபவர். மனித ஜீவன்களான நாங்கள் இறந்த பிறகு கூட அங்கே செல்வோமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் எங்களால் அங்கே போக முடியுமா? தாங்கள் சொல்லுங்களேன் என்றார். இந்த கேள்விக்கு நாரதரால் பதில் சொல்ல முடியவில்லை. அன்பர்களே, நீங்கள் கேட்ட கேள்விக்குரிய விடை எனக்கு தெரியாது. அந்த நாராயணனிடமே இதற்கு விடை கேட்டு வருகிறேன். அதுவரை நீங்கள் பொறுத்திருங்கள். வரும் பௌர்ணமி அன்று நிலா உதயமானதும் நீங்கள் உங்கள் ஊர் பெருமாள் கோவிலுக்கு வந்துவிடுங்கள். நானும் அங்கே வருவேன் என சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டார். நேராக வைகுண்டம் சென்றார் நாரதர். பரந்தாமனின் தாமரை பாதங்களை திருமகள் பிடித்துவிட அவர் யோக நித்திரையில் இருந்தார். கண்களை மூடிக்கொண்டே உலக நடப்பை கவனிப்பதே யோக நித்திரை. யோக நித்திரையில் அவருக்கு பூலோகத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். நாரதர் பரந்தாமனை தரிசித்த உடனேயே பரந்தாமன் சொல்லிவிட்டார், நாரதா, நடந்ததை அறிவேன். நீ மீண்டும் பூலோகம் போய் அந்த மூவரிடமும் நான் ஊசியின் காதில் யானையை நுழைத்து கொண்டிருப்பதாக சொல். அவர்களில் யார் அதை நம்புகிறார்களோ அவரே மோட்சத்தை அடைய முடியும் என சொல்லிவிடு என்றார். நாரதரை எதிர்பார்த்து மாலையிலேயே பெருமாள் கோவிலுக்கு போய்விட்டனர் மூவரும். நாரதரும் வந்துவிட மூவரும் ஆவலுடன் ஓடினர். பக்தர்களே, நான் பகவானை பார்க்க போனேன். அப்போது அவர் ஊசியின் காதில் யானையை நுழைத்து கொண்டிருந்தார். அதனால் அவருடன் பேச முடியாமல் போய்விட்டது என்று அப்பாவி போல சொன்னார். பணக்காரரும் புலவரும் சிரித்தனர். அது எப்படி சாமி, ஊசியின் காதுக்குள்ளே யானை நுழையுமா என்ன? கதை அளக்குறீங்களா? எங்க ஊர் மக்கள் சொன்னது மாதிரி நீ நிஜ நாரதரே இல்ல, நாடகத்துக்கு வேஷம் போட்டவர் தான் என்றார்கள். ஆனால் தொழிலாளி நாரதர் சொன்னதை அப்படியே நம்பினர். என் பரந்தாமன் ஊசியின் காதில் யானையை நுழைக்கும் அளவு வல்லமையுடையவனா, ஆஹா என்று பரவசத்தோடு சொன்னான்.
நாரதர் அவனிடம், பார்த்தீர்களா, இறைவனால் எதையும் செய்ய முடியும் என நம்புவனே அவனை அடைய முடியும். இதோ இந்த தொழிலாளி பெருமாளை நம்பினான், இவனே இறப்புக்கு பின் வைகுண்டம் செல்வான் என சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். உண்மைதாங்க, எல்லாம் வல்ல இறைவனை முழுமையாக நம்புங்க. அவர் நினைத்தால் உங்கள் வாழ்க்கையை ஒரு நொடியில் மாற்றவும் முடியும். உங்கள் கடவுளின் உங்கள் பிரச்சனை எவ்வளவு பெரிதென்று சொல்லாதீர்கள். உங்கள் பிரச்சனையிடம் உங்கள் கடவுள் எவ்வளவு வல்லமை படைத்தவர் என்று சொல்லுங்கள். நல்லதை மட்டுமே செய்யுங்க. கடைசி வரைக்கும் முயற்சியை விடாதீங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்க நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதை உங்க கடவுள் நம்பிக்கை பார்த்துக்கும். எல்லார்கிட்டையுமே அன்பா இருங்க. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.